கனடாவில் வசிக்கும் தமிழ் மக்களை குறிவைத்து மிக நுணுக்கமான முறையில் முன்னெடுக்கப்படும் ஒரு புதிய தங்க நாணய மோசடியால் பல தமிழர்கள் பணத்தை இழந்துள்ளனர். இந்த மோசடியினை திட்டமிட்ட வகையில் தமிழ் இளைஞர் யுவதிகள் முன்னெடுப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. குறைந்த விலையில் தங்க நாணயங்களை பெற்றுத் தருவதாக கூறி இந்த மோசடி கும்பல் மக்களை அணுகுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் நம்பும் வகையில் மோசடியாளர்களின் செயற்பாடுகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தன்னிடம் அல்லது ஒரு நிறுவனத்திடம் தங்க நாணயங்கள் இருப்பதாகவும் அதனை மிக மலிவான விலையில் கொள்வனவு செய்ய முடியும் எனவும் ஆசை காட்டுவார்கள். பணத்தை செலுத்தியதும் தங்க நாணயங்கள் அனுப்பப்பட்டு விட்டதாக கூறி மின்னஞ்சலூடாக போலி பற்றுச்சீட்டுகளை அனுப்புவார்கள். இந்தியாவில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் இவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக கூறி சில தொலைபேசி இலக்கங்களையும் வழங்குவார்கள். அந்த இலக்கங்களுக்கு அழைத்தால் மறுமுனையில் இருப்பவர் எவ்வித சந்தேகமும் ஏற்படாதவாறு மிக தெளிவாக பேசி உங்களை நம்ப வைப்பார். ஒரு தங்க நாணயத்தின் விலையில் அதிகளவிலான நாணயங்களை கொள்வனவு செய்ய முடியும் என ஆசை காட்டுவது இவர்களது முக்கிய உத்தி. ஆரம்பத்தில் பகுதி பகுதியாக பணம் செலுத்தலாம் என கூறி வலை விரிப்பார்கள். பின்னர் முழு பணத்தையும் ஒரே தடவையில் செலுத்தினால் மட்டுமே அனைத்து நாணயங்களையும் உடனடியாக பெற முடியும் என கூறி பெருந்தொகை பணத்தை பெறுவார்கள். பணத்தை பெற்ற பின்னர் நாணயங்கள் வந்து சேருவதில் தாமதம் ஏற்படுவதாக கூறி காலத்தை கடத்துவார்கள். இந்த மோசடிகளில் தமிழ் இளைஞர் மற்றும் யுவதிகளே பின்னணியில் இருந்து செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மக்களின் தங்கம் மீதான மோகத்தை அதிகரித்துக் கொண்டு அவர்கள் மிகவும் சாதுரியமாக பேசி இந்த பண மோசடியில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறான மோசடிக்காரர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்கள் மீண்டும் அந்த பணத்தை பெற முடியாத இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே உத்தியோகபூர்வமற்ற நபர்களிடமோ அல்லது சமூக வலைதள விளம்பரங்களை நம்பியோ முன்பின் தெரியாதவர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.